ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்க விஜய் பிரபா. எஸ், தீபாவளி வந்துருச்சு. தீபாவளினாலே நம்ம விஷால் கிராக்கர்ஸ். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து நம்ம எந்த கடை பண்றோமோ இல்லையோ நம்ம கடை வந்து பண்ணிட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இந்த வருஷமும் இந்த கடைக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கலெக்ஷன் அள்ளி தெறிக்க விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட ஆஃபர். போன இயர் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் வந்து 70% போட்டிருந்தாங்க. அதே ஆஃபர் தான், மாற்றமே இல்லை. அதே ஆஃபர் இந்த வருஷமும் போட்டிருக்காங்க. போன வருஷம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கியிருக்கதா சொல்றீங்க. இந்த வருஷமும் வந்து உங்களுக்கான இடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். சுத்தி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன வெரைட்டில இருக்குன்றதை நம்ம பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Brother hi.
Hi bro.
போன வருஷம் இந்த வருஷம் கொஞ்சம் ஹேண்ட்ஸம் ஆயிட்டாரு. என்ன அழகின் ரகசியம் என்ன ப்ரோ?
இல்லை ப்ரோ, எப்பயும் போல தான் இருக்கும்
எப்பவும் போலதான். ஓகே ப்ரோ, இந்த வருஷம் என்னென்ன இறக்கி இருக்கீங்க நம்ம கடையில?
ப்ரோ. இந்த வருஷம் ஷார்ட்ல வந்து சிங்கிள் ஷார்ட்லேருந்து 500 ஷார்ட் வரை எல்லாமே இருக்குது.
500 ஷார்ட் வரைக்கும். 500 ஷார்ட்னா ஒரு அரை மணி நேரம் வெடிக்கும் போலியே.
500 ஷார்ட் வரை இருக்குது. அதே மாதிரி அரை மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர் அடிக்கும்.
ம் ம்
அதே மாதிரி செட் அவுட் இந்த தடவை இருக்குது.
ம்
30 செட் அவுட்டுங்கிறது சிங்கிள் சிங்கிள் பைப்லேயே நிறைய 30 அந்த மாதிரி செட் அவுட்டும் இருக்குது இந்த தடவை.
ம் ஆ ம்
அது போக ஃப்ளவர் பாட்ஸ் ஐட்டத்துலேயும் வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நிறையா வந்திருக்கு.
ஓகே, கிட்ஸுக்கு தேவையான சேஃப்டியா நிறைய வந்திருக்கா ப்ரோ?
கிட்ஸுக்கு சேஃப்டி தான் நம்ம கடையில் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாமே ஃப்ளவர் பாட்ஸ் ஐட்டம் சேஃப்டியான ஐட்டம் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம்.
ம் ம் சேஃப்டியா வெடிக்கிற மாதிரி அப்படியே ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா ப்ரோ?
இப்போ சேஃப்டியாக தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம்.
வழக்கம் போல நம்ம இந்த பிஜிலில இருந்து ஆரம்பிச்சிருவோமா?
ஆமாம், போன வருஷம் உள்ள அதே பிஜிலி தான். நம்ம இது 100 பாயிண்ட் பிஜிலி தான்.
அதே சேம் பிஜிலி தான். ம் 100 பீஸ் இருக்கும்.
50 பீஸ்லாம் நம்மகிட்ட கிடையாது. எப்பயுமே 100 பீஸ் இருக்கும்.
சூப்பர்.
100னா 100 இருக்காது, 90 தான் இருக்கும். எல்லா இதுலையுமே 100 ஆனால் 90 தான் வச்சுருப்பாங்க.
90 இருக்கும். 90 இருக்கும். பாத்தீங்களா, உண்மையவே சொல்றாரு. அதுதான் ரொம்ப கடை. ஒரு சில கடையில 100னா 100ன்னு சொல்லுவாங்க. அதுல 100 போட்டிருந்தாலும் 90 தான் இருக்குன்னு ஃபேக்டா சொல்லிட்டாரு.
அதே மாதிரி குருவிலையுமே குருவிலேருந்து லட்சுமி வழக்கம் போல எல்லாமே.
ம் ம்
இப்போ தீபாவளினா என்ன, லட்சுமி வெடி வெடிக்கணுங்கிறது தானே எல்லா இதுலையும்.
ஆமா, இந்த தமன்னா வெடி, நமிதா வெடி இதெல்லாம் வந்திருக்கு அப்புறம்.
அதனால அதெல்லாம் கிடையாது நம்மகிட்ட. நம்ம லட்சுமி வெடி தான் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி கம்பி மத்தாப்புலையும் இந்த தடவை 7 சென்டிமீட்டர்லேருந்து 30, 50, 75 சென்டிமீட்டர் வரை இருக்குது.
சரி, ஓகே. ஓ, 75 சென்டிமீட்டர்.
இந்த தடவை புதுசாக ஒன்று வந்திருக்கு, ரோலிங்னு.
என்னது இது?
இது ரோலிங் ரொட்டேட்டிங் மாதிரி அப்படி சுற்றிட்டே இருக்கும்.
ரோலிங்னா எப்படி? ஆ
கம்பி மத்தாப்பு தான் புதுசாக ரொட்டேட்டிங் மாதிரி சுற்றிட்டே இருக்கும்.
ஆ ஆஹா.
கையில் பிடிச்சிட்டுனா இது சேஃப்டியாக இருக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு.
ம் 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 என்னமோ வித்தியாசமா இருக்கே. ஆ, பாருங்க, எப்படி எப்படி யூஸ் பண்றது இதை?
இது இங்கே பார்த்து சொன்னால் அதோட ரொட்டேட்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும், அப்படியே சுற்றிட்டே இருக்கும்.
சுத்திக்கிட்டே இருக்கும். நெருப்புலாம் மேல படாதுல்ல?
ஆமாம், நெருப்பு மேலே படாது. அதனால தான் உங்களுக்கு ஸ்டிக்கு கொஞ்சம் லாங்காக இருக்கும், மேலே பட கிட்ஸுக்காகவே.
கிட்ஸுக்காகவே இது மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கிட்ஸுக்காகவே ரொட்டேட்டிங்
ம் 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 ம்
இப்படி பிடிச்சிக்கிட வேண்டியதான்.
ஓ, இப்படி பிடிச்சிக்கணும். ஏன்னா வந்து கம்மி மத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சில மத்தப்ப வந்து நெருப்பு தெரிக்கும்.
இப்படி சுற்றினா மேலே படும்ல, அதனால கொஞ்சம் தள்ளியே பிடிச்சிக்கலாம்.
இதனால இது ஒரு சேஃப்டிக்காக அப்படி பிடிச்சிக்கலாம். ஓகே ஓகே ஓகே.
ஸ்டிக்குமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அப்புறம் என்ன ப்ரோ வந்திருக்கு?
அது போக ஈமு வந்திருக்கு இந்த தடவை. ஃப்ளவர் பாட்ஸில் ஈமு கோழி, ஈமு கோழி முட்டை இருக்கும்ல, அந்த இந்த தடவை ஈமுன்ட்டு அதே எக்கு தான் வெளியில வர மாதிரி.
ஈமுவா? ஆமா, போன வாட்டி வந்து கோழி இந்த வாத்தெல்லாம் வந்திருந்தது. ம் ஈமு கோழி இங்க பாருங்க.
ஈமு
இது எப்படின்னா கொளுத்தி விட்டா பின்னாடி இந்த பலூன் மாதிரி வந்து அப்படியே புதுசுன்னு அப்படியே பெருசா வரும்.
பின்னாடி இருந்து பலூன் மாதிரி வரும். ஆமா, பெருசா வரும். அதுக்கப்புறம் அதான் ஈமு போட்டு அடுத்தடுத்து வந்துடும்.
இந்த டைனோசர் முட்டைலாம் வந்திருக்கா ப்ரோ? அது அது அடுத்த வருஷம் வந்துடும். அடுத்த வருஷம் வந்துடும்.
இது வந்து கலர் ட்ரீ. இது ஒரே இதுல 3 ஃபங்க்ஷன். போன வருஷமே நம்மகிட்ட இருந்துச்சு.
ஒரே இதுல 3 ஃபங்க்ஷன்.
3 ஃபங்க்ஷன் ஒரே இதுல தான்.
ஆ ஆ ஆ
இது ஒரே இதுல ஒரே ஃபங்க்ஷன் தான். ஆனா ஃபுல்லாமே மல்டி கலர், கலர் கலரா வரும்.
மல்டி கலர்.
இதுல 5 ஸ்டார் மொத்தம் 5 கலர் வரும். இதுல 5 கலர் வரும்.
5 கலர் வரும். 5 ஸ்டார்.
5 ஸ்டார்ல 1000 லைக்ஸ்லயும் அதே மாதிரி ஸ்டார் ஸ்டாரா அதிகமா வரும்.
ஆ ம் ம் ம்
டைமிங். அது போக சைரன் இதெல்லாம் நார்மலா எப்பயும் போல தான் எல்லாமே இருக்கும்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வெரைட்டிஸ்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. ட்ரோனு, ஈமோ இதெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு.
ஆ சேஞ்ச் ஆயிருக்கு. ம்
ஃப்ளவர் பார்ட்ஸு, சக்கரை இது எல்லாமே நார்மலாக இருக்கும். இந்த தடவை குழந்தைங்களுக்காக ரொம்ப சேஃப்டிக்காக தான் ஒவ்வொரு சில ஐட்டம் எல்லாமே கம்பெனி பிராண்டடாகவே இருக்கும்.
ம் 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 ம்
வழக்கம் போல் நம்ம பழசு எல்லாமே பார்த்ததாக தான் இருக்கும்.
ம்
அது போக கன்று இந்த தடவை புதுசாக கன்று, பிஸ்டல் கன்று.
கன்னு வந்துருக்கு.
ஆமாம், கன்று பீகாக்கு இருக்கு.
ம் ஓ டேங்கப்பா, இது என்ன AK-57?
கன்று கன்று இருக்கு.
என்ன கன்னு இது? ம்
அதே மாதிரி இந்த படா பீகாக் இந்த தடவை புதுசு.
பீகாக் எத்தனை ஃபங்க்ஷன் ப்ரோ இது?
ஆமாம், 5 வரும்.
5. இப்படி வச்சாலும் அப்படியே அழகா அப்படி ஃப்ளவர் மாதிரி.
3யும் இருக்கும், 5ம் இருக்கும். இது கொஞ்சம் சிறுசா இருக்கு. ஆனா லென்த் எல்லாமே இதுதான் அதிகமா விரும்புறாங்க.
ம் விரும்புறாங்க.
ஆமா, இது வந்து 2 வருஷம் ஆச்சு. ஆனா இதுதான் நல்ல மூவிங்ல இருக்கு.
இன்னும் மூவிங்ல இருக்கு.
இன்னும் நல்ல மூவிங்ல இருக்கு.
இந்த கன்னை பத்தி சொல்லுங்க ப்ரோ.
கன்னு வந்து பிஸ்டல்.
என்ன மாடல் இது? AK-57.
இது நம்ம நார்மலா பத்த வைக்கிற மாதிரி தான். இது ரோல் அந்த மாதிரிலாம் கிடையாது. பத்த வைக்கிறது தான்.
ஆ
ஃபுல்லாமே மல்டி கலர்ல வரும்.
இப்போ மல்டி கலர்ல வரும்.
மல்டி கலர்ல டைமிங் 30 செகண்ட் தான் எல்லாத்துலயுமே.
ஆ ஆ ஆ ஆ
அந்த செகண்ட் தான் நல்லா டைமிங் அதிகமா இருக்கும்.
சூப்பர். நம்ம வந்து பிளாக் பண்ணி டயர்ட் ஆயிட்டோம் ப்ரோ. அதனால ஒரு சின்ன கேம் ப்ளே பண்ணலாம்னு இருக்கோம். உள்ள பால் வச்சிருக்கேன், நான் பேட் வச்சுக்கிறேன்.
பால் இருக்கு,
நீங்க ஒவ்வொருத்தர் அடிங்க, நான் 4 6 பாக்குறேன். ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயரே பாத்துருப்பீங்க. இது வந்து பேட்டு பாலு, அது 3 in 1.
பேட்டு. பால்ல வந்து, ஆமா, பால்ல வந்து ஸ்மோக் தான். ஃபுல்லா கலர் கலர் ஸ்மோக்கா வரும். இது வந்து கேண்டில் தான்.
ம் கையில அப்படி பிடிச்சிக்கலாம் இல்லையா?
நம்ம ஸ்கைல பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ
இதுல இருந்து ஸ்பார்க் ஆச்சுன்னா நல்லா ரெட் அண்ட் கிரீன் ஃபங்க்ஷன்ல வந்துட்டு இருக்கும்.
ம் ஓ அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து உங்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கி கொடுங்க.
ஆமா, குழந்தைங்களுக்கு ஃபுல்லா குழந்தைங்க ஐட்டம் தான் அதிகமா இருக்கும்.
ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்காக தான் ப்ரோ தீபாவளியே கொண்டாடுறது.
குழந்தைங்களுக்காக தான் கொண்டாடுறோம்.
நம்ம தான் வயசாகி போச்சு, தீபாவளி குழந்தைங்களுக்காக தான் கொண்டாடுறது.
குழந்தைங்களுக்காக தான் கொண்டாடுறது.
வேற என்ன ப்ரோ வந்திருக்கு?
அது போக ஷார்ட்ல வந்து நமக்கு 5 இன்ச்சு ஃபேன்சிலாம் இருக்குது இந்த தடவை.
5 இன்ச் ஃபேன்சி.
ஆமா, நயகரா, இது ஒய்லட் கலர்ல ஃபங்க்ஷன் ஆகுறது, கலர் கலரா.
ஆ ம் ம்
அது போக ஸ்கூட்டருங்கிறது முதல் ஃப்ளோர் பார்ட்ஸ் மாதிரி வந்து அதுக்கப்புறம் மேலே போய் வெடிச்சு கலர் வர்றது, ஸ்கூட்ரு அந்த மாதிரி நிறைய இது இந்த தடவை வித்தியாச வித்தியாசமா மேலே உள்ளதெல்லாம் இருக்கு இந்த தடவை.
ஆ ஆ ஆ ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நான் 1-2 கலெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஃபயர் பண்ணி வெடிச்சு காமிக்கிறேன். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் ப்ரோ. இப்போ டெலிவரி எப்படி ப்ரோ?
டெலிவரி ஃபுல்லாமே டிரான்ஸ்போர்ட்ல தான் நம்ம அனுப்புறோம். இப்போ நேரில் வர்றவங்களுக்கு வந்து எதாவது தீபாவளிக்கு 10 நாளைக்கு முன்னாடியே வந்து வாங்கிக்கோங்க.
ம்
ஏன்னா போன தடவை நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இந்த டிரான்ஸ்போர்ட்டால தான் நமக்கு அந்த இது கரெக்டாக டெலிவரி பண்ண முடியல.
டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிடுறாங்க.
ம்
ஆனால் டிரான்ஸ்போர்ட் கரெக்டான நேரத்தில், ஏன்னா கடைசி 10 டேஸ் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கிறனால அவங்களே எதுவும் சொல்ல முடியல.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ முன்னாடியே நீங்க புக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது இல்லையா?
முன்னாடியே எதுனாலும் 10 நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டா சேஃப்டியாக அவங்க வீட்டுக்கே வந்துடும் pattasu வந்து.
ம் வந்துடும். ம்
இல்லை இங்கே வந்து நேரில் வந்து கலெக்ஷன் பார்க்கணும்னாலும் sivakasi யில இருந்து நம்ம கடை கரெக்டாக ஒரு 1/2 கிலோமீட்டர் தான், 500 மீட்டர் வீடியோலயே இருக்கும்.
ம் ஆமா, ரொம்ப ரொம்ப பக்கம் தான். நான் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கடையோட லொகேஷன் எவ்வளவு ஷார்ட்ன்றதை உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
அது எந்த இருக்கும், வீடியோலயே இருக்கும். 500 மீட்டர் தான். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு இறங்கிட்டு ஃபோன் பண்ணாலும் உங்களை நாங்க கூப்பிட வந்துருவோம்.
வந்துருவீங்க. Okay okay okay. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி தானே ப்ரோ?
10 நாளைக்கு முன்னாடி எடுத்துக்கணும். ஆமா, தமிழ்நாடு ஃபுல்லா.
தமிழ்நாடு இல்லாம வேற எங்கெங்க டெலிவரி?
அங்க ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா இடத்துக்குமே நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
ம் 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 எல்லா இடத்துக்குமே
தீபாவளிக்கு 10 டேஸ்க்கு முன்னாடி நம்ம எங்கனாலும் டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரி பண்ணிடலாம்.
தீபாவளிக்கு 10 டேஸ்க்கு முன்னாடி வரணும். அது வந்து இல்லை வந்து பார்க்கணும்னா தீபாவளி முதல் நாள் வரையுமே கடை உண்டு.
ம் வந்து பாருங்க.
நம்ம கடை இன்னைக்கு நாளைக்கா இல்லை, தீபாவளிக்காக இல்லை, 365 நாளுமே கடை இருக்கும்.
ம் ஓ அப்படியா?
எப்பயுமே கடை இருக்கும். ஆமா ஆமா, நமக்கு தேவையான கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறாங்க.
எப்பவுமே கடை இருக்கும் இங்க.
அந்த கிஃப்ட் பாக்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக தான் இருக்கு.
ம் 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 ஆமா ஆமா,
இந்த ஃபண்டுக்கு பிடிப்பாங்க, சென்னையிலலாம் ஃபண்ட் ஐட்டம் நிறையா இருக்கும். அதுக்குமே நம்மகிட்ட வேணாலும் 150ல இருந்து 1500 வரையும் ஃபுல்லா 1500 வரையும் கிஃப்ட் பாக்ஸ் உண்டு.
அவைலபிளா இருக்கு. ம் 150 ரூபால இருந்து 1500 வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் இருக்கு. என்ன ப்ரோ?
இது சைரன் தான் ப்ரோ. மொதல் வந்து சைரன் 3 பீஸ் வரும், 2 பீஸ் வரும்.
ம்
இந்த தடவை 5 பீஸ்ல சைரன் சவுண்டு, விசில் சவுண்டு வரும்ல, விசில் சவுண்டு 5 பீஸ் வந்துடும்.
சைரன்னா அந்த சவுண்டோட வருமா? ஓகே, 5 பீஸ் வரும்.
இந்த இதுல 5 பீஸ் வந்துடும்.
ம்
ரொம்ப சேஃப்டியா இருக்கும் குழந்தைங்களுக்கு. முக்கியமா கிட்ஸ் தான் இது அதிகமாக சவுண்டு விரும்புறதுனால ரொம்ப சேஃப்டியா ஸ்டிக்கோட இருக்கும்.
ம் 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 இதோட ப்ரைஸ் லிஸ்ட்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன்.
ஆனா
லிங்க் சும்மா கிளிக் பண்ணீங்கன்னா போதும், என்னென்ன வெடி வந்து என்னென்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக நீங்க தெரிஞ்சுக்கலாம். தேவையானது நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமா, தேவை வாட்ஸ்அப்ல அதே மாதிரி OFFER உண்டு.
அது மட்டும் இல்லாம 70% OFFER வேற இருக்கு. ம்
அதே மாதிரி வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நம்ம ப்ரைஸ் லிஸ்டே சென்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணிக்கலாம்.
ம்
ஆன்லைன்ல போடுறவங்களும் சரிதான்.
ம்
அது இல்லாமல் வாட்ஸ்அப்ல நீங்க ஒரு நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அதுல எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டு நாங்கள் ப்ரைஸ் அனுப்பிச்சு விடுவோம்.
ம் டீட்டெயில் சொல்லிடுவாங்க.
அவங்களுக்கு தேவைன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம் தேவையானது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, அடுத்து போயிடலாம் ப்ரோ.
வாட்டர் ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ்னா குழந்தைங்களுக்கு தான் இதுவும்.
வாட்டர் ஃபால்ஸ்னா எப்படி இருக்கும்?
கையை உள்ள விட்டாலும் ஒன்றாகாது. ஃப்ளவர் பாட்ஸ் ஃபங்க்ஷன் மாதிரி வரும்.
ஓ, இப்போ அது ஃபயர் பண்ண விட கை வச்ச விட ஒண்ணுமே ஆகாது இல்லையா?
கையை உள்ள விட்டாலும் ஒன்றாகாது, ஒன்றும் ஆகாது.
பக்கா சேஃப்டி தான்.
பக்கா சேஃப்டியா இருக்கும்.
ம் இது என்ன புஸ்வானம் தானே ப்ரோ?
இது ஃப்ளவர் பாட்ஸ்ல கோலிங்கிறது புஸ்வானம் தான். ஃப்ளவர் பாட்ஸ்ல கோலினா கலர் கலரா வரும். ஃபுல்லாமே மல்டி கலரு, ரெட்டு கிரீனு எல்லோ 3 கலர் சேர்ந்து வரும்.
ஆ ஆ ஓ, மல்டி கலர்ல புஸ்வானம். ஆ ஆ 5 பீஸு.
6 பீஸ், 6 பீஸ் இருக்கும்.
ஓ, 6 பீஸ் இருக்கா? ஆ
Welcome show. இது வந்து நம்ம 30 ஷார்ட்ல தான் அந்த மாதிரி பத்து வச்சோடனே 1 by 1 போகும்.
ம் ஆமா.
இதே மாதிரி தான் ஃப்ளவர் பாட்ஸ்ல ஒரு தடவை பத்து வச்சிட்டோம்னா இதுல 5 கலரு 1 by 1 வரும்.
ம் ஆ ம் ம்
ஃபர்ஸ்ட் கோல்டு, அடுத்து ரெட்டு, அடுத்து கிரீன், அடுத்து சில்வர், அடுத்து ப்ளூ, அந்த மாதிரி 5 கலர்ல 1 by 1 வரும்.
ம் ஒன் பை ஒன்னா வர ஆரம்பிச்சு.
30 Short மாதிரி welcome ஷோ.
ஸோ welcome show. ம் ம் நம்ம பார்க்க போறது ரொம்ப புதுசா இருக்கு.
வயர் சக்கர்.
வயர் சக்கரானா
சக்கர் வந்து எப்பயுமே கீழே தரையில வச்சு தானே போடுவோம்.
சங்கு சக்கரம். ஆமா, கீழே
இந்த தடவை வந்து நம்ம கையிலேயே பிடிச்சிக்கலாம். கையில ஒரு நீடில் மாதிரி ஒன்று வரும், அதை பிடிச்சி மத்தா பார்த்தோம்னா அதே மாதிரி தான் வயர் சக்கர்.
இப்போ நம்ம இந்த மத்தாப்பு பார்த்துட்டு இந்த மாதிரி
இது வயர்ல இப்படி பிடிச்சிட்டோம்னா அதுவா சுத்திட்டே இருக்கும். கீழே மேல யாருமே படாது.
பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம கைக்குள்ளேயே சங்கு சக்கரம் சுத்துற மாதிரி இருக்கும்.
கைக்குள்ளேயே சங்கு சக்கரம் சுத்தம்.
பரவாயில்ல, பக்கா சேஃப்டி தானே ப்ரோ?
பக்கா சேஃப்டியா இருக்கும். அது சேஃப்டியா இருக்கும்.
கிட்ஸுக்கான இதுதான் இது. சூப்பர். கிட்ஸுக்காகவே வந்து ரொம்ப சேஃப்டியா வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க ஒண்ணு ஒண்ணுமே.
விசில் சக்கர் இது சவுண்டு விசிலோட அந்த நம்ம சைரன் இருக்குல்ல, அதுல வந்து ஃப்ளவர் பார்ட்ஸ்ல தான் சைரன் இருக்கும்.
விசில் சக்கர்னா சவுண்டோட சங்கு சக்கரம். ஆமா. ம்
இது வந்து சங்கு சக்கரத்திலையும் விசில் அடிச்சுட்டே சுத்தும்.
விசில் சவுண்டோட சுத்தம்.
ஆமா, இது வந்து விசில் சக்கர்.
ம் விசில் சக்கர்.
மணி இந்த பேங்க்.
இது என்ன ப்ரோ?
இது வந்து வெடிச்சோடனே பணமா வரும்.
இது எனக்கு தெரியும். வெடிச்ச உடனே ஆமா, வெடிச்ச உடனே பணமா வரும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம், பணமா வரும்.
போன வருஷம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த ஏரியாவில் இருக்க கிட்ஸ் எல்லாமே, குழந்தைங்க எல்லாமே இந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க.
இன்னொன்னு வந்து மணி இந்த பேங்க், இதோட பெருசு. வெடிச்சோடனே கொஞ்சம் பிளாக் மணி, பிளாக் மணி.
பிளாக் மணியா? பிளாக் மணிலாம் வச்சிருக்கீங்களா நீங்க? இருங்க, எல்லாத்தையும் சொல்றேன் நான்.
இது வந்து எம்டி, இது வந்து ஒன்றும் இல்லை, எம்டியா இருக்கும்.
எம்டியா இருக்கும்.
எம்டி பேப்பர் தான்.
ம் ம் ஆ ம் ஆ பிளாக் மணி பணமா சுத்தி அப்படியே நம்ம வீட்டு வாசல்ல ஃபுல்லாவே பணமழையாவே இருக்கும்.
அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கோம், மணி படம் போட்டு பிரிண்ட் பண்ணியிருக்கோம். பிளாக் மணிங்கிறது வெடிச்சோடனே அப்படியே பணமாக தான் வரும்.
ஆனா இந்த பணம் எதுக்குமே பயன்படாது, அது முதல்ல தெரிஞ்சு.
பயன்படாது, எரிக்க தான் பயன்படும்.
ஆமா. இது என்ன ப்ரோ?
இந்த இருக்கு, இது 90 வாட்ஸ். இந்த தடவை அந்த 100 வாட் அதெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க, அதனால அது கிடையாது.
ஓகே.
பதிலா 90 வாட்ஸ்னு ஒன்று. இது பக்கா சேஃப்டி.
ம் ம்
சரவெடியோட அதிக சவுண்ட் இருக்கும்.
ஓ, சரவெடியை விட அதிக சவுண்டா இருக்கும்.
ஆமா, சரவெடியோ அது அதிக சவுண்ட் இருக்கும்.
ஆனா வெயிட்டே இல்லாத மாதிரி இருக்கு.
வெயிட்டே இல்லாம தான் இருக்கும், ஆனா சவுண்டு பக்காவா இருக்கும்.
ஆ, சவுண்டு பக்காவா இருக்கும்.
ஆமா, 90 வாட்ஸ்.
ம் ம் அதான் வாலா ட்ரை பண்றவங்க இதை ட்ரை பண்ணலாம்.
இதெல்லாம் புதுசா இருக்கு. வாழா வாழா அந்த தடவை கிடையாதுனால பேன் பண்ணிட்டாங்க.
வாலா வந்து பேன் பண்ணிட்டாங்க, அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவா இதை கொடுத்துருக்காங்க இல்லையா?
அதுக்காக தான் 90 வாட்ஸ். ஆமா,
வாலா விட அதிகமான சவுண்ட் இதுல இருக்குமா?
சவுண்டு கிடைக்கும்.
புகை பழக்கம் என்ன சொல்றது, எல்லாத்துக்கும் கேடுன்ற மாதிரி தான் இருக்கு. இங்க பாருங்க, கோல்டு என்ன கோல்டு பேக்கா?
ஸ்மோக். ஆமா, கோல்டு பிளாக்.
ஆமா, பெரிய சைஸ் சிகரெட் மாதிரி இருக்கும், ஆனா சிகரெட் கிடையாது.
பெரிய சைஸ் சிகரெட்டு கிடையாது. இது ஸ்மோக், புகையா வரும்ல, கலர் கலரா புகையா வரும்ல, அந்த ஸ்மோக்.
இது என்னது ப்ரோ இது? ஆமா. ஓ, அந்த ஸ்மோக்கா இது?
ஆமா, குழந்தைகளுக்கு முக்கியமா கிட்ஸுக்கு ஃபுல்லா கலர் கலரா வரும்.
ஆ ஆ ஆ
ரெட்டு, கிரீனு, எல்லோ, பிங்க் அந்த மாதிரி கலர் வரும்.
ஆ ஆ ஃபயர் இல்லாம வெறும் ஸ்மோக் மட்டும் வர்றது.
ஸ்மோக் மட்டும் வரும்.
ஸ்மோக் மட்டும் வர்றது.
கேண்டில் கையில பிடிச்சிட்டே வந்தோன்னா ஸ்மோக் மாதிரி கலர் கலரா வரும்.
ஆ, ஓகே ஓகே. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கடையில வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நான் ஒரு வியூ காமிக்கிறேன் பாருங்க. மேல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எல்லாமே ஷார்ட் தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1 ஷாட்ல இருந்து 500 ஷாட் வரைக்கும் இருக்கு. 500 ஷாட்ன்றலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நிமிஷம் டு அரை மணி நேரம் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கொளுத்தி வச்சா நம்ம ஏறால் நம்ம தான்டா அப்படின்ற மாதிரி, நம்ம கையில தீபாவளி அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான வெடிகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான வெடிகள் எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூரா இருக்க வெடிகள் நிறையவே இருக்கு.
இந்த லட்டு அந்த மாதிரிலாம் வச்சிருந்தேன்னா அதெல்லாம்
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து லட்சுமி வெடி அண்ட் குருவி வெடி அண்ட் பிஜிலி.
புரியல.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பீகாக் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது என்னது, இது கம்பி மத்தாப்புகள் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து கம்பி மத்தாப்பு. ஸோ முக்கியமான வெடிகள் வெடிக்கும் போது வந்தீங்கன்னா குழந்தைங்களை வச்சு வெடிக்கிறீங்க, இல்லை நீங்களே வெடிக்கிறீங்கன்னா கூட சேஃப்டியா வெடிக்கணுன்றனால இந்த கம்பி மத்தாப்பு வந்து பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு நீங்க இங்க இருந்து அப்படி எட்டி வந்து வச்சுக்கலாம்.
பெருசு.
அது இருக்கு, இந்த பேட் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப வெடிச்சு வெடிச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அப்படி டென் பண்ணி அப்படி குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி டின் பட்டாசும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புஸ்வானம், சங்கு சக்கரம், அப்புறம் ஜாட்டி, இந்த மாதிரி இங்க இல்லாத கலெக்ஷனே கிடையாது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 4x4 wheel. So இது வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம் வச்சீங்கன்னா நாலா பக்கமும் சக்கரம் வந்து 4 சக்கரம் வந்து நாலா பக்கமும் சுத்திட்டு வரும்.
நான் சொல்றேன், இவங்க சொன்னா
இது வந்து 4x4 wheel. உண்மையாவே ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ட்ரோன் இருக்கு. லாஸ்ட் டைம் வந்து நான் ட்ரோன் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ட்ரோன் ட்ரை பண்ணி பார்த்தேன். இங்க வந்து கொளுத்தி விட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஹைட்டுக்கு போய் சர்ருன்னு போவோம். ஸோ ட்ரோன் உண்மையா நல்லா இருக்கும். இல்ல 5 பீஸ் இருக்குமா ப்ரோ? 5 பீஸ் இருக்கும். ட்ரோன் வேற, ஹெலிகாப்டர் வேற இல்லையா? ஸோ இது எப்படி போகும் ப்ரோ? இதெல்லாம் வச்சா சும்மா சர்ருன்னு போவேன்.
இது வந்து ரெட் அண்ட் கிரீன் ஹெலிகாப்டர்ங்கிறது மேல பறந்துட்டு ரெட் அண்ட் கிரீன் வரும். ட்ரோன் வந்து கங்கு மட்டும் அப்படியே கங்கு மட்டும்.
சுத்திக்கிட்டே போவோம், சல்லுன்னு சுத்திக்கிட்டு போவோம் இல்லையா? So drone last year try பண்ணி பார்த்தா உண்மையாக சூப்பராக இருந்தது. இதுலேயே வந்து 5 பீசஸ் இருக்கும். ஸோ இதுவும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்க. தீபாவளி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நெருங்கிடுச்சு. தீபாவளி ரொம்ப ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப நெருங்கிடுச்சு. ஸோ நீங்கள் pattasu வாங்கணும் அப்படின்னா தீபாவளி தானே இன்னும் ஒரு மாதம் இருக்கு, இன்னும் 15 நாள் இருக்கு, அந்த டைம்ல போட்டுக்கலான்ற மைண்ட் செட்டை விட்டுருங்க. ஏன்னா கடைசி மினிட்ஸ்ல அந்த டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. இவங்களுக்கும் பெரிய ஸ்ட்ரகிளா இருக்கும், உங்களுக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கும். ஸோ முன்னாடியே ஒரு மாசம் முன்னாடியே, ஒரு 20 நாள் முன்னாடியே நீங்க வாங்கி வச்சுட்டீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா மழை காலம். ஸோ தீபாவளினால மழை காலம் வந்துடும். ஸோ மழையில அந்த pattasu வந்து சேர்ந்து நீங்க போய் எடுத்துட்டு வரதுக்குள்ள பெரிய பஞ்சாயத்தா இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இல்லை 20 நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க அழகா கூலா வந்து உங்க தீபாவளி வந்து முடிச்சுக்கலாம். கடைசி 10 நாளுக்குள்ளேயே அந்த பர்ச்சேஸ் எல்லாமே வந்து நீங்க முடிச்சு வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அப்படி இப்படி இருக்குல்ல, நான் டேரக்டா வந்தே நான் கலெக்ஷனை பார்க்கணும் அப்படின்னா நீங்க தாராளமா வரலாம். அந்த கடை வந்து மற்ற கடைகள் மாதிரி கிடையாது. விஷால் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் 365 நாளும் ஓப்பன்லேயே இருக்கும் அந்த கடை. 360 நாளும் அந்த கடை இருக்கும். தீபாவளி மட்டுமல்ல, வேற எந்த பயன்பாட்டுக்கு இருந்தாலும் சரி பட்டாசுகள் நீங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 70% ஆஃபர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து ஒரு விசிட் பாருங்க. நீங்களே வந்து தேவையான கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு போங்க. நேர்ல வர முடியாதவங்க நம்ம லிங்க் மூலியமா கிளிக் பண்ணி 70% அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி பட்டாசுகளை பர்ச்சேஸ் பண்ணுங்க.
அதே மாதிரி நம்ம 70%ன்னு சொல்றோம். 70%ங்கிறதுமே நம்ம சொல்லுங்க, நம்ம லிஸ்ட் அடிக்கிறோம் அப்படிங்கிறது இப்போ எங்க பாத்தீங்கன்னாலும் 90%, 95% அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க எந்த வந்து லிஸ்ட் செக் பண்ணி பாத்தீங்கன்னாலும் ரேட்டுங்கிறது ஒவ்வொரு சரக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் விலை இருக்கும்.
ம் ம் ம்.
சும்மா ஒண்ணுமே இல்லாத பொருளுக்கும் அதே ரேட்டா தான், பிராண்டடுக்கும் ஒரே எல்லாத்துக்குமே சேம் பிரைஸா தான் இருக்கும்.
பிராண்டடுக்கும் ஆமா ஆமா. ம்
ஆனா நம்ம வந்து பிரைஸ் லிஸ்ட் வந்து ஹையா காமிப்போம்.
ம்
இப்போ 70%னா அதுக்கு என்ன இதோ, இப்போ நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம், இப்போ ஒரு லட்சுமி வெடி பாக்கெட் எடுக்கணும்னா 10 ரூபா வரணும்னா நம்ம 100 ரூபா போட்டுருவோம்.
ம். ஓ.
பிரைஸ் லிஸ்ட்ல அதான் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி போட்டு தான் நம்ம அதை 10 ரூபாய்க்கு நம்ம அதுல 90% கொடுத்து அதை 10 ரூபா விலையை வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே 70% என்ன போடுவாங்கன்னா 80 ரூபான்னு போடுவாங்க. அதுல 10% கிடைச்சாங்கன்னா இதுதான் ட்ரிக்கு.
ம். ஓ, இது ஒரு ட்ரிக் வேற இருக்கு. ஆ.
எல்லா ஷாப்புக்குமே இதுதான்.
ம்
பெர்சன்டேஜுங்கிறது சும்மா வாங்க, நேர்ல வாங்க, என்ன பொருள் இருக்கு, சரக்கு எப்படி இருக்கு, pattasu என்ன தரத்துல இருக்குன்னு பார்த்து வாங்குறது தான் சேஃப்டி எப்பயுமே.
ம் ம். சூப்பர். ம்.
அதே மாதிரி பெர்சன்டேஜை வச்சு எங்கேயுமே ஏமாந்துடாதீங்க.
சூப்பர். இது எல்லாமே வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. இவ்வளவு ஓப்பனா வந்து உடைச்சு சொல்றாங்க அப்படின்னா ஸோ அவங்க மேல இருக்க கான்பிடென்ட் தான்.
நாங்க இங்க வந்தீங்கன்னா எப்பயுமே நம்ம கடையை பொறுத்தவரையும் லிஸ்ட்டுங்கிறதெல்லாம் சும்மா. இப்போ நான் இந்த யாருக்கும் தெரியாது, இப்போ என்ன பொருள் இருக்குன்னு தெரியாதனாலதான் நம்ம லிஸ்ட் வச்சிருக்கோம்.
ம் ம்
இல்லைன்னா நம்ம என்ன வர கஸ்டமருக்கே தெரியும், வருவாங்க, இது இது என்ன விலைன்னு கேட்பாங்க.
ம்
நம்ம அப்படியே என்ன பிரைஸ் அதை சொல்லிடுவோம். நம்ம அம்மா சொல்லி இந்த 60%, 70% அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம் ம். அதிகமா வச்சு குறைக்கிற வேலை கிடையாதுன்னு சொல்றீங்க.
என்ன விலையோ அதுதான், அதை தான் எல்லா கடையிலையும் கொடுக்குறாங்க.
ம்.
அதை வந்து லிஸ்ட்டுங்கிறதுல 90%ன்னு நம்ம அப்படின்னா கஸ்டமரை கவர் பண்ண முடியுங்கிற ஒரு இதுல வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
காரணத்தினால அப்படி சொல்றாங்க.
அதனால யாருமே பெர்சன்டேஜ் வச்சு எதுவுமே பார்த்து ஏமாற வேண்டாம்.
பாத்துக்கோங்கப்பா, அவரே சொல்லிட்டாரு. இது யாரும் சொல்ல மாட்டாங்க, ஓப்பனா வந்து உண்மைகளை சொல்ல மாட்டாங்க. ஸோ உண்மைகளை உடைச்சு சொல்றாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க தரம் தான் அது காரணம்னு சொல்லலாம்.
அதே மாதிரி நீங்க இப்ப வெளியூர்ல இருக்கிறீங்க, இங்க வர முடியாத சூழ்நிலை, உங்களுக்கு பட்டாசோட பேர் தெரியலனாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ரேஞ்சா 3000க்கு ஒரு பேக் வச்சிருக்கோம், 5000க்கு ஒரு பேக் வச்சிருக்கோம், 10,000க்கு ஒரு பேக் வச்சிருக்கோம்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இது வச்சிருக்கோம்.
ம்.
ஃபேமிலி பேக் மாதிரி நிறைய இருக்கு. அது வேணும் உங்க எனக்கு இந்த பட்டாசோட என்னென்ன இருக்குன்னு தெரியலனா, ஆனா 3000 பேக்லயும் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரையும் என்னென்ன வெடிக்கிறாங்களோ எல்லாமே வந்துடும்.
எல்லாமே கவர் ஆயிடும் இல்லையா அதுல?
எல்லாமே கலந்தான். 3000லயும் அதான் வரும், 5000லயும் அதான்.
ம்.
எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொன்றா.
ம். ம்.
இப்போ இதுல 3000ல 30 ஷார்ட் இருக்குன்னா அதுல வந்து 10,000க்கு போகும்போது 60 ஷார்ட் 120 ஷார்ட் வந்துடும்.
ஓ, அந்த மாதிரி ஆட் ஆகும்.
அந்த மாதிரி ஆட் ஆயிரும். எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ளோர் பார்ட்ஸ்ல வந்து நம்ம ஒன்றரை பார்ட்ஸ் வைக்கணும்.
ம். ம்.
இதே இதை அதுக்கப்புறம் 10,000 இதுல போகும்போது இந்த மோதி மகால் மகாவதி கொஞ்சம் பெரிய பெரிய இதாக கொஞ்சம் கலெக்ஷன் கூட வச்சிருக்கோம், பேக்கேஜ் வச்சிருக்கோம்.
ம். ம். ஸோ எல்லா வகையான பட்ஜெட்லயுமே ஒரு பேக்கேஜ் வச்சிருக்கீங்க. இப்போ 3000 ரூபாய்க்கு வாங்க முடியும், அவ்வளவுதான் இதுனா அதுக்கான பேக்கேஜ் இருக்கு.
ஆமா, அதுக்கான பேக்கேஜ் இருக்கு, அதுக்கான பேக்கேஜ் இருக்கு.
5000 ரூபாய்னா அதுக்கான பேக்கேஜ் இருக்கு. ஓகே.
எவ்வளவு ரூபாய்க்குனாலும் வாங்குறதுக்கு பேக்கேஜ் இருக்கு. ஆனா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் பண்ணும்போது குறைஞ்ச ஒரு 3000 இருந்தா தான் டிரான்ஸ்போர்ட் நம்மளால அனுப்ப முடியும்.
ம். பண்ண முடியும்.
1000 2000க்கு வந்து நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ண முடியாது. கரெக்ட் கரெக்ட். ஒரு 3000 ரூபாய்க்கு மேல வாங்கினா தான் அவங்களும் டிரான்ஸ்போர்ட் போட்டு அனுப்ப.
இந்த எதனாலன்னா அதுவுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் சேரணும். ஒரு காட்டன் பாக்ஸ் சேர்ந்தா மட்டும்தான் நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்ப முடியும்.
ம். ம். புரியுது.
இல்ல சின்ன பெட்டியா போடலாம், ஆனா பொருள் அங்க வந்து சேர்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். கஷ்டம். ஆ.
பெட்டி மேல ஒவ்வொரு பெட்டியா போட்டு போட்டு அந்த இது டேமேஜ் ஆயிரும்.
ம். டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு.
அதுக்காக தான் அந்த இதை சொல்றேன். நேர்ல வந்தீங்கன்னா நீங்க எவ்வளவுனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமாம், உங்களுக்கு பேக்கிங் வந்துடும்.
3000 ரூபாய்க்கு மேல 3000ங்கிறது ஓகே
இல்லை அதை விட கம்மியாக எனக்கு வேணும் அப்படின்னாலும் தருவாங்க. அதை நீங்கள் நேரில் வந்து தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிங்க. அதோட அப்படி இல்ல பக்கத்துல வெளில ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணாலும் அது 3000க்கு வந்தாலும் நம்ம அனுப்பி விட்டலாம்.
ம்.
நீங்க அங்க பிரிச்சுக்கலாம்.
முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா 90% நம்ம கிட்ஸுக்காக. ஏன்னா நம்ம தீபாவளி கொண்டாடுறது நம்ம குழந்தைங்களுக்காக மட்டும்தான். அந்த குழந்தை வந்து சந்தோஷப்படுத்துற அளவுக்கும் குழந்தைக்கு சேஃப்டியா இருக்க வரைக்கும் செக்யூரா இருக்க வரைக்கும் பார்த்து பார்த்து கலெக்ஷன் எல்லாமே நம்ம விஷால் கிராக்கர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குமிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க முடிஞ்சா அப்படின்னா நேர்ல ஒரு விசிட் அடிச்சு பாத்துருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களால நேர்ல வர முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டீடைல் கொடுத்துருக்கேன், நம்பர் கொடுத்துருக்கேன், லிங்க்கும் கொடுத்துருக்கேன். லிங்க்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா என்னென்ன பட்டாசுகள் என்னென்ன வெரைட்டில இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நீங்க எந்த பட்டாசு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா 70%, 70% OFFER. லாஸ்ட் இயர் நான் சொல்லியிருந்தேன், அதே ஆஃபர் தான், 70% ஆஃபரும் இருக்கு. ஸோ மறக்காம மிஸ் பண்ணாம வந்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. நீங்க வாட்ஸ்அப்ல கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், புக் பண்ணிங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்லயும் சரி டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு மேல நான் சொல்லணும் அப்படின்னா நீங்க sivagasi வந்து இறங்கிட்டு ஒரே ஒரு மெசேஜ் ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது உண்மையே வந்து சூப்பரான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க வாங்கி எங்கேயாவது பிஸ்னஸ் பண்ணணும், நானும் ஒரு இப்ப sivagasi க்கு வந்து பட்டாசுகள் வாங்கி வந்து நான் வந்து கடை வைக்கணும் தீபாவளிக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம விஷால் கிராக்கர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஹோல்சேலாகவும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ பட்டாசுக்கு எவ்வளோ மார்ஜின் வைக்கணும், என்ன பர்சன்டேஜ் வைக்கணும், என்ன இன்டீரியர் எப்படி செட் பண்ணணும்னு எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம அந்த தீபாவளிக்கு விஷால் கிராக்கர்ஸோட இணைந்து வந்து நம்ம தீபாவளியை வந்து ஹாப்பியாக கொண்டாடலாம். And happy Deepavali. So தேவைப்பட்டவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. பட்டாசுன்றது எல்லாருக்குமே தேவை. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. அண்ட் வந்து சேஃபாகவும் செக்யூராகவும் தீபாவளி கொண்டாடி முடிங்க. ஹாப்பி தீபாவளி.